கொட்டாஞ்சேனை துப்பாக்கிதாரிகள் இருவரும் காவல்துறையினரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழப்பு. டிக்டாக் காதல் 14 வயது சிறுமி மீது பாலியல் பலாத்காரம் செய்து 11ஆம் வகுப்பு மாணவன் கைது. நாட்டில் அமைதியின்மையை ஏற்படுத்த திட்டம், கடுமையாக சட்டம் நடைமுறைப்படுத்தும் என அறிவிப்பு. ஜனாதிபதிக்கு டக்ளஸ் கடிதம். யாழில் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்களை மோதி தள்ளிய வாகனம், ஒருவர் பலி. தமிழீழ விடுதலை புலிகள் உள்ளிட்ட 15 அமைப்புகள் மீது தடை, வெளியானது அதிவிசேட வர்த்தமானி. கொட்டாஞ்சேனை பகுதியில் நேற்றிரவு நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைதான இருவரும் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சந்தேக நபர்கள் காவல்துறை உத்தியோகத்தர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடாத்த முற்பட்ட நிலையில் இரு தரப்பினருக்கும் இடையே பரஸ்பர துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றதாக காவல்துறை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது குறித்த இரண்டு சந்தேக நபர்களும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் பரஸ்பர துப்பாக்கி பிரயோகத்தில் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவரும் காயமடைந்துள்ளார். காயமடைந்த காவல்துறை உத்தியோகத்தர் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொட்டாஞ்சேனை வீதியில் நேற்றிரவு உந்துருளியில் பிரவேசித்த இருவரினால் நடாத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பின்னர் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் விசாரணைகளின் போது காவல்துறையினர் மீது துப்பாக்கிச் சூடு நடாத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. குருநாகல் பகுதியில் உள்ள ஒரு பிரபலமான பாடசாலையைச் சேர்ந்த 11ஆம் வகுப்பு மாணவன் டிக்டாக் சமூக ஊடகங்கள் மூலம் அறிமுகமான 14 வயது சிறுமியை காதல் உறவு கொள்ளச் செய்து பின்னர் சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டதாக கல்நேவே போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் வாரியபுல பகுதியைச் சேர்ந்த 16 வயதுடைய பாடசாலை மாணவனாவார். கடந்த ஆண்டு ஏப்ரல் 30ஆம் திகதி டிக்டாக் சமூக ஊடகம் மூலம் சிறுமி மாணவனை அடையாளம் கண்டு அவருடன் காதல் உறவை ஏற்படுத்திக் கொண்டதாக கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு ஜூன் 30ஆம் திகதி தனது காதலியை பார்க்க கல்னவே காவல் பிரிவில் உள்ள சிறுமியின் வீட்டிற்கு அந்த மாணவர் வந்துள்ளார். குருநாகலிலிருந்து கல்நேவுக்கு வந்த மாணவன் தனது வீட்டுக்கு திருப்பி வருவதற்கு பேருந்து இல்லாததால் சிறுமியின் தாயாரின் வேண்டுகோளின் பேரில் அன்றிரவு வீட்டில் தங்க வைக்கப்பட்டதாகவும் சிறுமியின் வாக்குமூலங்கள் கூறுகின்றன. அன்று இரவு சந்தேகத்துக்குரிய மாணவன் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்தார். சிறுமியின் வாக்குமூலங்களில் அவர் வீட்டில் தனியாக இருந்தபோது மாணவன் பலமுறை அவரிடம் வந்ததாகவும் இதை பற்றி சிறுமி யாரிடமும் சொல்லவில்லை என்றும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. திடீரென ஏற்பட்ட மயக்கம் காரணமாக சிறுமியின் தாயார் தம்புத்தேகமவில் உள்ள ஒரு தனியார் மருத்துவரிடம் அழைத்துச் சென்ற பிறகு சிறுமி 7 மாத கர்ப்பிணியாக இருப்பது தெரிய வந்துள்ளது. பின்னர் அவர் தம்புத்தேம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தம்புத்தேம மருத்துவமனையில் போலீசார் மூலம் கல்நேவ போலீசாருக்கு தகவல் அளித்ததை அடுத்து விசாரணை நடாத்தப்பட்டு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். நாட்டில் அமைதியின்மையை ஏற்படுத்த சில குழுக்கள் திட்டமிட்டு செயற்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் DWRD Seneviratne தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள தகவல் ஊடக அமைச்சில் இன்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் இடம்பெற்ற கொலைகள், கடத்தல்கள் உட்பட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலும் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ள விசாரணைகளை சீர்குலைத்து நாட்டில் அமைதியின்மையை ஏற்படுத்த சில குழுக்கள் திட்டமிட்டு செயற்பட்டு வருகின்றன. புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் அக்குழுக்கள் இனங்காணப்பட்டுள்ளன. அவற்றுக்கு எதிராக சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாட்டில் 57 பாதாள உலக கும்பல்கள் செயற்படுவதாகவும் அவற்றிற்கு சுமார் 1400 பேர் உதவியாளர்களாக செயற்படுவதாகவும் புலனாய்வு தகவல்களில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். இதேவேளை 2024ஆம் ஆண்டு 75 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் 18 கத்திக்குத்து சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. இவ்வாண்டு இதுவரையில் 17 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் 5 கத்திக்குத்து சம்பவங்களும் பதிவாகியுள்ளன எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் தற்போதைய பொருளாதார மற்றும் சமூக சூழ்நிலையையும் மக்களது வாழ்வாதார நிலைமைகளையும் கருத்தில் கொண்டு இம்முறை முன்வைத்துள்ள வரவு செலவு திட்டத்தினை வரவேற்பதாக தெரிவித்துள்ள ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யாழ் நூலகத்திற்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான தனது எதிர்பார்ப்பினையும் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக டக்ளஸ் தேவானந்தா ஜனாதிபதிக்கு எழுதப்பட்ட கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது: குறித்த வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் வடக்கு மாகாணத்தில் மேற்கொள்ள தீர்மானித்துள்ள விடயங்கள் தொடர்பில் தங்களது அவதானத்திற்கு கொண்டுவர விரும்புகின்றேன். குறிப்பாக யாழ்ப்பாணம் பொது நூலகத்தை மிக அதிகமானோர் பயன்படுத்தி வருகின்றனர் என்பதை நீங்களே உங்களது உரையில் கூறியிருக்கின்றீர்கள். அதற்கென இம்முறை 100 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளீர்கள். அதனை பயன்படுத்தி நூலகத்தை முழுமையாக டிஜிட்டல் மயப்படுத்துவதன் மூலமாக இன்றைய மற்றும் எதிர்கால தலைமுறையினர் இலகுவாக இந்த நூலகத்தை பயன்படுத்தும் நிலையை உருவாக்க முடியும் என்பதுடன் ஆவணங்களை பாதுகாத்து பராமரிப்பதற்கும் இடவசதியினை பேணுவதற்கும் வசதியாக இருக்கும். அதேபோன்று கிளிநொச்சி நகரில் அமைந்துள்ள நூலகத்திற்கு சொந்தமான காணி இராணுவத்தினர் வசம் இருந்த நிலையில் சில வருடங்களுக்கு முன்னர் குறித்த காணியின் ஒரு பகுதி விடுவிக்கப்பட்டு கரைச்சி பிரதேச சபையினால் கட்டடம் கட்டப்பட்ட போதிலும் குறித்த கட்டடம் மூடப்பட்ட நிலையிலேயே காணப்படுகிறது. எனவே குறித்த கட்டடத்திற்கான உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி நூலகத்தினை மக்கள் பாவனைக்கு அளிக்கப்பட்டதுடன் நூலகத்திற்கான எஞ்சிய காணியை விடுவிப்பதற்காக நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்கள் மீது வாகனம் மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்கள் மீது வாகனம் மோதியதில் 7 பேர் காயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கோப்பாய் கைதடி வீதியில் உள்ள இந்து மயானத்திற்கு பூத உடலை எடுத்து சென்றவர்கள் மீது நேற்றைய தினம் வீதியால் மிக வேகமாக வந்த வாகனம் மோதி தள்ளிவிட்டு அவ்விடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தப்பிச் சென்ற வாகனத்தினை கண்காணிப்பு கேமராக்களின் காணொலிகளின் அடிப்படையில் போலீசார் தேடி வருகின்றனர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு உள்ளிட்ட 15 அமைப்புகளை தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவிக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துய்யகொந்தாவினால் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் வெளிநாடுகளில் தொழிற்படுகின்ற தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புடன் தொடர்புடைய குழுக்களிடமிருந்து பெறப்படுகின்ற உதவியுடன் அந்த அமைப்பை மீள் உருவாக்குவதற்கான எத்தனிப்புகள் அவதானிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாதத்துடன் தொடர்புபட்ட செயற்பாடுகள் மற்றும் பயங்கரவாதத்திற்கு நிதியளித்த குற்றச்சாட்டில் குறித்த அமைப்புகளை தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்படுகின்றன என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்படி தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, உலக தமிழர் இயக்கம், நாடு கடந்த தமிழீழ அரசு, உலக தமிழர் நிவாரண நிதியம் மற்றும் கனேடிய தமிழர் தேசிய அவை உள்ளிட்ட அமைப்புகள் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தமிழிளைஞர் அமைப்பு எக்ஸியூ என்று அறியப்படுகின்ற தலைமைய குழு, தேசிய தௌஹீத் ஜமாத் அமைப்பு, ஜமாதே மிலாதே இப்ராஹிம் அமைப்பு, விலஜாத் அஸ் ஜெயிலானி, டருல் ஆதர் அத்தபிபியா, இலங்கை இஸ்லாமிய மாணவர் ஒன்றியம் மற்றும் சேவ் the pearls என்பவரும் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் 222 தனிநபர்களின் பெயர் விவரங்களும் அடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது.